பாருங்க, குழந்தைங்களுக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மட்டன் குழம்பு ஸ்டார்ட் பண்ணுறீங்களா? ஆறு மாதம் குழந்தையிலேருந்து அப்போ நான் செய்கிற மாதிரி செஞ்சு கொடுங்க. பசங்க அதுக்கப்புறம் சூப்பராக சாப்பிட ஆரம்பிப்பாங்க. நல்லா வெயிட் போடும், உடம்பும் குழந்தைங்களுக்கு ஒன்றும் பண்ணாது. அந்த மாதிரி நான் சொல்லித்தரேன், அந்த மாதிரி செஞ்சு கொடுங்க குழந்தைக்கு. இப்போது ஒரு அரை கிலோ மட்டன் எடுத்திருக்கேன். இவ்வளோ பாப்பா சாப்பிடாது, நமக்கு தான். வேக வச்சு சூப் மட்டும் எடுத்துக்கலாம் பாப்பாவுக்கு. இதில் ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், இந்த வெங்காயத்தை போட்டுக்கலாம். ஒரே ஒரு பச்சை மிளகாய். காரம் வந்து கொஞ்சமாவது சேர்க்கணும் குழந்தைக்கு, இல்லைன்னா சுத்தமாக காரமே வாயில் வைக்க வைக்காம ஆயிடுவாங்க. ஒரே ஒரு பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். அதில் கொஞ்சமாக கொத்தமல்லி, கருவேப்பிலை, இது கூடவே மஞ்சத்தூள் ஒரு சின்ன ஸ்பூன். இது நீங்கள் பெரிய ஸ்பூனில் போடும்போது ஒரு கால் ஸ்பூன் போட்டுங்க மஞ்சத்தூள். இதில் வந்து தண்ணி கொஞ்சமாக ஊற்றிக்குங்க. உப்பு போடணும். இப்போ இவ்வளோ கறி போடுறதுனால அந்த கறிக்கு தேவையான உப்பு போடுறேன் நான். தண்ணி கொஞ்சமாக ஊற்றிங்க, இல்லைன்னா குக்கரில் வேகும் போது மேலே அடி அடிக்கும். அவ்வளோதான். இப்போ குக்கரை மூடி வச்சிடலாம். குக்கரில் ஒரு நாலஞ்சு விசில் வச்சுங்க. அவங்கவுங்க குக்கருக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஒரு குக்கரில் ரெண்டு விசில்லேயே வெந்துடும். என் குக்கர் ஒரு நாலஞ்சு விசில் விட் விட்டால் தான் வேகும். இந்த மாதிரி நல்லா வேக வச்சுங்க மட்டனை. மட்டன் குழம்பு செய்யலாம் நம்ம இப்போது. ஒரு கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றுறேன். இது வந்து ஒரு அரை கிலோ மட்டனுக்கு ஒரு நல்லா பெருசாக ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த வெங்காயத்தை போட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இஞ்சி பூண்டு, சோம்பு, மிளகு நாலும் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன், இதை போட்டுக்கலாம். இது ஒரு பூண்டு, ஒரு பெரிய சைஸ் இஞ்சி துண்டு எடுத்துங்க. அப்புறம் ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு அரை ஸ்பூன் சோம்பு, அவ்வளோதான் போட்டேன். ஒரு மசாலா நல்லா வதங்கிருச்சு. இப்போ ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுக்கிறேன், இதையும் கூட சேர்த்து வதக்கிக்கலாம். பாருங்க, மசாலா நல்லா வதங்கிருச்சு. இப்போ வழக்கம் போல் நம்ம எல்லா குழம்புக்கும் ஒரே மிளகாத்தூள் தானே போடுவோம், அந்த மிளகாத்தூள் தான் போடுறேன். நல்லா ஒரு மூன்றரை ஸ்பூன் போட்டுக்கலாம், அவ்வளோதான். பாருங்க, நம்ம பாப்பாவுக்கு சூப் ரெடி. பாருங்க, கறியெல்லாம் நல்லா வெந்து அந்த சூப்பாக இருக்குது பாருங்க. இது பாருங்க, இதை எடுத்து ஊற்றுங்க, ஊட்டுங்க பாப்பாவுக்கு. இது சாதத்துக்கும் ஊட்டலாம், சூப்பராக இருக்கும். நம்ம இட்லி தோசைக்கும் ஊட்டலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். தண்ணியாக தான் இருக்கணும். குழந்தைங்களுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணும்போது தண்ணியாக தான் இந்த மாதிரி கொடுக்கணும். திக்காக கொடுக்காதீங்க. சூப்பராக இருக்கும். குழந்தைங்களுக்கு கொடுத்து பாருங்கள். அப்புறம் வார வாரம் இந்த சூப்பே வேணும்னு தான் கேட்பாங்க பாருங்கள். மசாலா நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம கறி வேக வச்சுக்கிறோம் இல்லையா, இதில் எடுத்து இந்த மட்டனை இந்த இந்த குழம்பு எடுத்து மசாலாவை எடுத்து இந்த குழம்புல கொட்டிக்கலாம். பாருங்கள், குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இட்லி தோசை சாப்பாட்டுக்கு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி குழம்பு ஒன்று வச்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்து கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கறி எப்படி வேக வச்சேன்னு பார்க்கறதுக்கு முந்தின வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும் எப்படி என்னென்ன போட்டு வேக வச்சுருக்குன்னு. பாய்.